அவன் மகளை வரட்டிக்கிட்டு தெரியுற.
சூப்பர்ல.
இது எங்க போய் முடிய போகுது? போ. டாடி கூப்பிடுறேன். டே டாடி, உனக்கு என்னடா வேணும்? இப்ப மட்டும் என்ன முட்டிக்கால் போட்டா சாப்பிட்டுக்கிட்டு தெரியுறோம்? டேய், ஏய், ஏய், வை வை வை, வந்தா காசு கிடைக்கும், அவ்வளவுதானே? வை.
மாயாண்டி, நோண்டி, சுணண்டி.
என்னடா இவங்க எங்க உட்காந்துருக்காங்க?
கோயில்ல பொங்கச்சோறு வாங்கி திங்கலான்னு வந்திருப்பாங்க.
அப்போ ஓகே.
என்னங்கண்ணே திடீர்னு இந்த பக்கம்?
ஒருத்தன் நேற்று அண்ணன் வீட்டுக்குள்ள பூந்து துப்பாக்கி தூக்கிட்டு போயிட்டேன்.
அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு அவன் கையை காலை இணுங்கணும். அதுக்கு தான் முத்து போட்டு பார்க்க வந்திருக்கான். மாட்டினாங்க கம்மங்கஞ்சிதான்.
நீ உங்க அப்பனும் சேர்ந்து கை செலவுக்கா என்ன காட்டி கொடுக்கலான்னு பாக்குறீங்களா? இது வேலைக்கு ஆகாதுடா, நான் கிளம்புறேன்.
இப்படிலாம் ஓடுனா நீ தான் எடுத்துன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க.
நான் இங்க இருந்தேன்னு வையேன், நான் தான் துப்பாக்கி எடுத்தேன்னு உங்க அப்பா ஈஸியா காட்டி கொடுத்துருவான்.
யாரு? எங்க அப்பன்? அவன் சரியான டுபா குருமாப்ல. நீ வேணா பாரு, இவன் பேசுற பேச்சுல அவங்க துப்பாக்கி தொலையலன்ட்டு போயிருவாங்க.
Is it?
பிராம்ஜியா?
கருப்பா பொறுப்பா இருப்பா முனீஸ்வரா முண்டக்கண்ணியா முகாம்பியா.
டாய் டாய்
ஒரு ஈ எறும்பு கூட நுழைய முடியாத என் பிள்ளை வீட்டுக்குள்ள எவனோ ஒருத்தன் முளைஞ்சு பொண்ணை விட கண்ணு கருத்துமா பாதுகாத்து துப்பாக்கி விட்டு போயிட்டான். அவன் யாரு எந்த ஒண்ணு கரெக்டா பார்த்து சொல்றாங்கப்பா. 2 2 4 4க்கு நடப்பு நம்பிக்கை உறுதி. போக்குவரத்துல சேதம். உங்க துப்பாக்கி ரொம்ப அடி வாங்கியிருக்கப்பா. அதை வச்சு உருட்டு கட்ட விளையாட்டுல விளையாண்டுக்கையா.
டேய் என்னடா கரெக்டா சொல்றான்?
டாய், எங்க அப்பா முத பாலெல்லாம் நல்லாத்தான் போடுவேன். Wait and see.
2 1 3. என்னப்பா முடியாதுன்றியா?
எப்படி அடுத்த பால் பிச்சை விட்டு வெளியில போயிருச்சா?
முடியாதுன்னா என்ன அர்த்தம்? முடியல என்ன சொல்றான்னு கேட்டு சொல்லப்பா.
ஐயோ பூச்சாண்டி,
அவன் அடுத்து என்ன சொல்லலாம்னு யோசிக்கிறேன்.
கருப்பேன் குசும்புக்காரன் காட்டி கொடுக்குறது லஞ்சம் கேட்கிறானப்பா.
என்னது லஞ்சமா?
லஞ்சம்னா பணமா இல்ல, வெறும் பொருளாத்தான்.
இது என்ன ரூட்ரா?
தீபாவளி பச்சை சிங். அடுத்த ரவுண்டுக்கு அத்தனை பேர்த்தையும் போத்தி வச்சு கூப்பிடுவான் பாரு.
கருப்பனுக்கு வேட்டி சட்டை, கருப்பன் பொண்டாட்டிக்கு சேலை சட்டை, மூத்த மானுக்கு லுங்கி சட்டை, நடுமானுக்கு பேண்ட் சட்டை, இளையமானுக்கு 7 ஜாக்கி சட்டி, 4 பனிய, 9 நம்பர் பேட்டா செப்பல் ஒரு சோடி.
சரி சாமி, நீ கேட்டாதான் வாங்கி கொடுத்துருவோம். எடுத்தது யாருன்னு சொல்லு.
சொல்லிடுவான்.
டேய், தெரிஞ்ச சொல்ல மாட்டானா?
டேய் மாட்ட போறேன்டா.
ஒன்றும் கவலைப்படாத. லாஸ்ட் பால் ஸ்ட்ரைட்டாக நோ பாலாக தான் போடுவான் பாரு.
ஐயோ கருப்பா, பூரா முத்தும் குப்பரை கலந்து வச்சேன். இவங்க கிட்ட என்ன சொல்லி என்ன சமாளிக்கலாம்? எவன் உங்க துப்பாக்கி எடுத்தானோ அவன் வலது கையில மச்சம் இருக்குமியா.
என்ன ஒய்
ஹே சூப்பர்ரா உங்க அப்பரு.
அண்ணே, ஊருக்குள்ள ஒருத்தனை விடக்கூடாதுண்ணே, வாங்க போலாம்.
டேய் வாட் ஹேப்பன்டா?
ஏய் கோடாங்கி, நீ சொன்ன மாதிரி எவன் கையில மச்சம் இருக்கோ அவன் ரெண்டு கையை வெட்டி கொண்டாந்து கருப்பன் காலடியில போட்டு நீ கேட்டதை வாங்கிக்கோ. ஏய் வாங்க மாப்பிள, ஊர்ல ஒரு பையன் விடாம தேடுவான்.
ஆமா, விடக்கூடாதுப்பா.
ரெண்டு கை இல்லாம என்ன பண்ண போறியோ? இந்த வருஷம் உங்களுக்கு தீபாவளி.
டேய், ஐயோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காயா?
இவங்கள விடுறா மகனே, இவங்க இல்லாட்டி இன்னொரு வெளிச்சமே மாட்டாம போயிருவேன்.
நான் மாட்ட போறேன்டா கொஞ்ச நேரத்துல.
ஏண்டா?
என்ன ஓடா, துப்பாக்கி எடுத்தவன் கையில மச்சம் இருக்குன்னு சொன்னீங்க, என் கையிலயும் ஒரு மச்சம் இருக்குடா.
உங்க கையில மகனே மச்சம் இருக்கு? அதான்டா நான் எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்குன்னு அடிச்சு விட்டேன்.
அடிச்சு விட்டியா?
டேடா விடுறா மகனே, கருப்பன் தானே சொன்னேன்.
போடா.
ஏய் ஏய், நான் தானே சொன்னேன். நான் அதை எப்படி பேசி எப்படி கன்ஃபியூஸ் பண்றேன் நீயே பாரு. கருப்பா வாடா, வா வா போவோம்.
என்ன பண்ண போறேன்?
இப்போ உங்க அப்பன் போட போற ஸ்பின் பாலை மட்டும் பாரு.